எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி பதினாறு மற்றும் பதினேழு இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, Rio de Janeiro. So BRICS அப்படிங்கிறது என்னது? Brazil, Russia, India, China, South Africa. First இந்த ஐந்து நாடுகளை கொண்ட கூட்டமைப்பாக தான் பிரிக்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த வருஷம் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு யார் தலைமையேற்றிருக்கா அப்படின்னா பிரேசில் நாடு தலைமையேற்றிருக்கு. ஸோ அதன்படி பிரேசில் நாட்டுடைய ரியோ டி ஜெனிரோல தான் இந்த வருஷம் ஜூலைல பிரிக்ஸ் உச்சி மாநாடானது நடைபெற இருக்கு. இந்த வருஷம் நடத்தப்படுவது எத்தனையாவது பதிப்பு அப்படின்னா பதினேழாவது எடிஷன். இதுக்கு முன்னாடி பதினாறாவது பதிப்பு எங்கே நடந்துச்சுன்னா ரஷ்யால நடந்துச்சு. ரஷ்யால எங்கே அப்படின்னா கசான்ல நடந்துச்சு இந்த பிரிக்ஸ் உச்சி மாநாடு. இந்த வருஷம் பிரேசில்ல ஜூலை மாதம் நடைபெற இருக்கு. ஸோ கவனிங்க, பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாநாடு பதினேழாவது பதிப்பு. ஸோ இது எங்கே நடது நடைபெறுது? ரியோ டி ஜெனிரோல, பிரேசில் நாட்டில். ஸோ எந்த மாதம்னா ஜூலை ஆறுலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. ஸோ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எப்படி உருவானது, எந்த வருஷம் உருவானது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் பிரிக் கூட்டமைப்பு உருவானது. ஸோ ஃபர்ஸ்ட் பிரிக்ஸ்ன்னு கிடையாது, பிரிக் அப்படிங்கிற அமைப்பு தான் உருவானது. அதாவது பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா இந்த நான்கு நாடுகள் இணைந்து தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிரிக் அப்படிங்கிற கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. அதுக்கு அடுத்த வருஷமே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல இணையுது. ஸோ அதன்படி இதோட நேம் என்னவா மாறிடுது? பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுது. நெக்ஸ்ட் இப்போ லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல புதுசா ஒரு நான்கு நாடுகள் இணைஞ்சிருக்காங்க. யார் யாருன்னா ஒண்ணு வந்து ஈரான், எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு அமீரகம், இந்த நான்கு நாடுகள் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ எத்தனை ஆயிடுச்சு? ஒன்பது உறுப்பினர்களாக ஆயிடுச்சு. லாஸ்டா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஜனவரியில இன்னொரு உறுப்பினர் இந்தோனேஷியா வந்து இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல இணையுது. ஸோ நைன் பிளஸ் ஒன் பத்தாவது உறுப்பினராக இந்தோனேஷியா வந்து இப்போ இணைஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இந்த பத்து உறுப்பு நாடுகள் உறுப்பு நாடுகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல இணையறதுக்காக துருக்கி, அடுத்து அஜர்பைஜான், மலேசியா இந்த நாடுகள்லாம் முறைப்படி விண்ணப்பிச்சிருக்காங்க. இப்போ பிரிக் கூட்டமைப்பு பத்தி பார்க்கலாம். பிரிக்ஸோடைய பதினேழாவது மாநாடு தான் இந்த வருஷம் பிரேசில்ல நடைபெற போகுதுன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய பதினாறாவது உச்சி மாநாடு எங்க நடந்துச்சுன்னா ரஷ்யாவின் கசான்ல நடைபெற்றது. பிரிக் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா சீனாவின் ஷாங்காய்ல இருக்கு. ஒரு எக்ஸாம்ல உங்களுக்கு இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கூட்டமைப்புகள் அதோட ஹெட் குவார்டர் எப்போ அது தொடங்கப்பட்டது, இதுல எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்காங்க, அதெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எட்டாவது இந்திய பெருங்கடல் மாநாடும் நடைபெற்றிருக்கு. எங்க நடந்திருக்குன்னா ஓமன் நாட்டின் மஸ்கட்ல இப்போ ரீசனா நடந்திருக்கு. அதுல இந்தியா சார்பில் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க.
அடுத்த ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். So G twenty group of twenty, அதாவது இருபது நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு. இதுல இருபத்தி ஓராவது உறுப்பினராக இப்போ ரீசெண்டாக தான் ஆப்பிரிக்க யூனியன் வந்து இணைஞ்சிச்சு. ஸோ இப்போ ஆப்பிரிக்கா யூனியன் அப்படிங்கிறது அதுல ஐம்பத்தி ஐந்து நாடுகளை கொண்ட கூட்டமைப்பு தான் ஆப்பிரிக்க யூனியன் பார்த்திருப்போம். இப்போ இந்த ஜி டுவெண்ட்டி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கப்பட்டது. இதோட உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினெட்டாவது உச்சி மாநாடு இந்தியால புதுதில்லியில நடைபெற்றது. பத்தொன்பதாவது உச்சி மாநாடு பிரேசில்ல போன வருஷம் நடைபெற்றது. அடுத்து இருபதாவது உச்சி மாநாடு இந்த வருஷம் தென்னாப்பிரிக்கால நடைபெற இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜி செவன், அதாவது குரூப் ஆஃப் செவன், வளர்ச்சி அடைந்த ஏழு நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் ஜி செவன். இந்த ஜி செவனுடைய உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜப்பான்ல நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பதாவது உச்சி மாநாடு இத்தாலியில நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐம்பத்தி ஓராவது உச்சி மாநாடு கனடால நடைபெற இருக்கு. அடுத்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு. ஸோ இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இருபத்தி மூன்றாவது உச்சி மாநாடு இந்தியாவில காணொலி வாயிலாக நடைபெற்றது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி நான்காவது உச்சி மாநாடு கஜகஸ்தான்ல அஸ்டானா அப்படிங்கிற நகரத்துல நடைபெற்றது. Next second question, Kashi Tamil Sangamam three point O நிகழ்ச்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Varanasi. So பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசியில தான் இப்போ என்ன தொடங்கப்பட்டிருக்கு, காசி தமிழ் சங்கமம் த்ரீ பாயிண்ட் ஓ நிகழ்ச்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ காசி காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பழங்கால தொடர்பு இருக்கு. ஸோ அந்த தொடர்புகளை புதுப்பிக்கும் வகையில, அதை கொண்டாடும் வகையில தான் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து நடைபெற்று வருது. ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடத்துனாங்க. இரண்டாவது பதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்துனாங்க. இப்போ மூன்றாவது பதிப்பு இந்த வருஷம் நடத்துறாங்க. எங்க தொடங்கப்பட்டிருக்கு? உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசியில. உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா இப்போ கரண்ட்லி வந்து மகா கும்பமேளா நடைபெறுது அப்படின்னு பார்த்திருப்போம். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜ்ல பாத்தீங்கன்னா மகா கும்பமேளாவானது நடைபெற்று வருது. ஸோ இதுக்கு இடையில வாரணாசியில இந்த காசி தமிழ் சங்கமம் த்ரீ பாயிண்ட் ஒன் நிகழ்ச்சியும் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ எதுக்காக இது நடைபெறுது? தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பழங்கால தொடர்பு இருக்கு, கலாச்சார நாகரிக ஒரு தொடக்கம், அதாவது தொடர்புகள் இருக்கு. அதை புதுப்பிக்கணும், அதை கொண்டாடணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டு வருது மத்திய அரசுனால. ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடத்துனாங்க. செகண்ட் பதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்துனாங்க. இந்த வருஷம் இந்த காசி சங்கமம், காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியுடைய மூன்றாவது பதிப்பை வந்து உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி எந்த கருப்பொருளின் அடிப்படையில இந்த வருஷம் நடைபெறுது அப்படின்னா, இப்போ நம்ம தமிழுடைய இலக்கியத்துக்கும் தமிழ்நாட்டுடைய இலக்கியத்துக்கும் ஆஹ் தமிழ் மருத்துவ உலகத்துக்கும் ஆஹ் அகத்தியர் ஆற்றிய பங்களிப்பை போற்றி தான் அதை கருப்பொருளா கொண்டுதான் இந்த வருஷம் இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியானது நடத்தப்படுது.
ஸோ இந்த காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ எந்த முன்னெடுப்பின் கீழ் இதை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற முன்முயற்சியின் கீழ் தான் இந்த காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சியானது இப்போ மூன்றாவது ஆண்டாக நடத்தப்படுகிறது. ஸோ எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உன்னத பாரதம் எதுக்காக, ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியாவோட மேப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்படி எடுத்துக்கலாம். இந்தியா மேப் இருக்கு இல்லையா? ஸோ இதுல இங்க கன்னியாகுமரி இருக்கு, இங்க என்ன இருக்கு, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கு. ஸோ இந்தியாவுக்கும், அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கும் கன்னியாகுமரிக்கும் நீங்க நடந்து போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இல்ல பேருந்துல போறீங்கன்னா நிறைய கலாச்சாரம், நிறைய மொழி, நிறைய பண்பாடு, பல விதமான மக்கள், நிறைய பேர் ஒரு ஒரு பல நாடுகளை நம்ம பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம வடக்குலேருந்து தெற்குக்கு, தெற்குலேருந்து வடக்குக்கு போனோம் அப்படின்னா. ஸோ அவ்வளவு கலாச்சாரம், அவ்வளவு பண்பாடுகள் நிறைந்த ஒரு நாடாக தான் நம்ம இந்தியா இருக்கு. அதனாலதான் வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவை சொல்றோம். ஸோ பல கால தொடர்புகளை மறுபடியும் புதுப்பி புதுப்பிக்கணும், அனைத்து பண்பாடு கலாச்சாரத்தை அனைவரும் தெரிஞ்சுக்கணும், அனைத்து மாநிலத்தவங்களும் அனைத்து மாநிலத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஒரே பாரதம் உன்னத பாரதம் அப்படிங்கிற இனிஷியேட்டிவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அக்டோபர் தேர்ட்டி ஒன்ல லான்ச் பண்றாங்க. ஸோ ஏன் ஏன் அக்டோபர் தேர்ட்டி ஒன் அப்படின்னா, அக்டோபர் தேர்ட்டி ஒன் தான் சர்தார் வல்லபாய் படேலுடைய நூத்தி நாற்பதாவது பிறந்த நாள். ஸோ அந்த நாள்ல தான் இந்த ஒரே பாரதம் உன்னத பாரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கீழ்கண்ட யாருக்கானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முன்னாள் ராணுவ வீரர்கள். ஸோ பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்காக எல்லையில போராடி ஓய்வு பெற்றிருப்பாங்க இல்லையா முன்னாள் ராணுவ வீரர்கள், அவங்களுக்கு புதுதா புதிதாக தொழில் தொடங்கணும் விரும்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் மானியத்துடனான கடன் உதவி வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு முதல்வரின் காக்கும் கரங்கள் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்க போகுது. ஸோ இதை பத்தி கூட ரீசெண்டாக தான் அறிவிச்சிருப்பாங்க, சுதந்திர தின விழால அறிவிச்சிருப்பாங்க இந்த ஸ்கீம் பத்தி, இதை தொடங்க போறதா, அதாவது முதல்வர் மருந்தகம் திட்டமும் இந்த திட்டமும் தொடங்க போறதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதுல ஒண்ணுதான் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். இந்த திட்டம் பாத்தீங்கன்னா முன்னாள் படை வீரர் நலத்துறை சார்பில் செயல்படுத்த போறாங்க. இந்த திட்டம் யாருக்கு? முன்னாள் ராணுவ வீரர்கள். ஸோ முன்னாள் ராணுவ வீரர்கள் அல்லது அவங்களுடைய வாரிசுகள். இப்போ முன்னாள் ராணுவ வீரர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாரிசுகளுக்கு தொழில் தொடங்குறதுக்கு பாத்தீங்கன்னா மூலதனமாக ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவியானது அளிக்கப்படுது. இந்த கடன் தொகையில முப்பது சதவீதம் மானியம் வழங்குறாங்க, மூலதன மானியம் மாநில அரசு வழங்குறாங்க. அதாவது ஒரு கோடி ரூபாய் கடன் வழங்குறாங்க வாங்குறாங்க அப்படின்னா இந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் அதை முப்பது சதவீத தொகையை அவங்க செலுத்த வேண்டியதுல அதை மானியமா மதிய அதாவது மாநில அரசே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம மீத தொகை இருக்கு இல்லையா, இந்த ஒரு கோடியில முப்பது சதவீதம் அவங்க செலுத்த தேவையில்லை, மீத தொகை இருக்கு இல்லையா, அந்த மீத தொகையில முப்பது சதவீத வட்டி மானியம் மாநில அரசு வழங்குறாங்க. அடுத்து இப்போ நம்ம முதல்வர் காக்கும் கரங்கள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ரிலேட்டடா இன்னொரு ஸ்கீம் நம்ம பார்த்திருப்போம், காவல் கரங்கள் திட்டம். ஸோ சென்னை பெருநகர காவல்துறையினால காவல் கரங்கள் அப்படிங்கிற திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ சாலையில பாத்தீங்கன்னா ஆதரவு இல்லாம சுற்றி திரியக்கூடிய பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள், அடுத்து மனநலம் சரியில்லாதவங்க, அவங்கெல்லாம் மீட்டு அவங்களுடைய குடும்பத்துக்கு அவங்க குடும்பத்திடம் ஒப்படைக்கிறது, இல்லைன்னா ஒரு ஆசிரமங்கள்ல அவங்கள சேர்க்கணும் அப்படிங்கிற வகையில காவல் கரங்கள் திட்டமானது செயல்படுத்தப்படுது. அதை நம்ம தமிழ்நாடு முழுக்க எக்ஸ்பேண்ட் பண்ண போறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி நம்ம ப்ரீவியஸா பார்த்திருப்போம். அடுத்த ஃபோர்த் கொஸ்டின், ககன்யானின் முதல் பயணத்தில் வானியலாளர்களுடன் எந்த பூச்சியை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது? Answer option B E. So Gaganyaan திட்டம் அப்படின்னா என்ன? ஸோ மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி அங்கே மூன்று நாளுக்கு தங்கியிருந்து அவங்கள மறுபடியும் பூமிக்கு திரும்ப கூட்டிட்டு வர்றது தான் ககன்யான் திட்டம். ஸோ மூன்று விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க இந்த திட்டத்தின் கீழ். ஸோ இப்போ இந்த ககன்யான் திட்டத்துடைய முதல் பயணத்துல பார்த்தீங்கன்னா ஈக்களை அனுப்ப போறதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஈக்களை வந்து ரெண்டு குழுக்களாக அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ மும்பையில் இருக்கக்கூடிய டாடா அடிப்படை ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானிகள் குழு தான் ஈக்களை வந்து ககன்யான் திட்டத்துடைய முதல் பயணத்துல அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரோ வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்ன, ககன்யான் திட்டத்துல மூன்று விண்வெளி வீரர்களை அனுப்ப போறாங்க. அதுக்காக நான்கு பேருடைய நேமை வந்து அறிவிச்சிருப்பாங்க ரீசனா பிரதமர் மோடி அவர்கள். அந்த நான்கு பேர் யார்? இதுக்கான ஆன்சர் நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. அந்த நான்கு பேருடைய பேரை வந்து நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நபருடைய நேராவது பேரையாவது நீங்க வந்து கமெண்ட்ல கொடுங்க. ஸோ இப்போ ஈக்களை ஏன் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஈக்களுடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறது சுமார் அஞ்சுலேருந்து அறுபது நாட்கள். ஸோ இந்த திட்டத்துக்கு இது கொஞ்சம் ஏற்றதா இருக்கும் ஈக்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் மனிதனுக்கான மரபணுவை பார்த்தீங்கன்னா சுமார் எழுபத்தி ஐந்து சதவீதம் ஈக்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுது. ஸோ அதனால விண்வெளியில இதை அனுப்புறதன் மூலமாக அதில் அந்த ஈக்களுடைய உடம்புல என்னென்ன மாற்றங்கள் இருக்கு, என்னென்ன செயல்படுது, அந்த மாதிரி அதை ஆய்வு செஞ்சு அதை வந்து அடுத்த ஃபியூச்சர்ல பயன்படுத்துறதுக்கு அந்த ஆய்வானது பயன்படும் சொல்லிட்டு ஈக்களை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சந்திராயன் மூன்று நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். சந்திராயன் மூன்று திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மேற்கொண்டிருப்பாங்க. சூரியனோட அதாவது நிலவோட தென்துருவ பகுதியில் லேண்டரை தரையிறக்கி ஆய்வு செய்யறதுக்காக சந்திராயன் மூன்று திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. சந்திராயன் மூன்று வந்து எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலமாக அனு அனுப்பப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம், எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலமாக. ஸோ இப்போ சந்திராயன் ஃபோர் அந்த திட்டத்தை வந்து மேற்கொள்ள போறாங்க. என்னன்னா இப்போ நிலவுல நம்ம தரையிறங்கிட்டோம், அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், அங்கே உள்ள பொருட்களை சேகரிச்சு நம்ம கொண்டு வரணும், பூமி கொண்டு வந்து ஆய்வு செய்யணும். ஸோ அதை நோக்கமாக கொண்டுதான் ஸோ நிலவுல இருக்கக்கூடிய கனிமங்களை சேகரிச்சு பூமி கொண்டு வந்து ஆய்வு செய்யறதுக்காக சந்திராயன் ஃபோர் திட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க இஸ்ரோ. அடுத்து விண்வெளியில பாத்தீங்கன்னா இஸ்ரோ வந்து தட்டை பயிரை வந்து முளைக்க வச்சிருக்கு. தட்டை பயிர் விதைகளானது விண்வெளியில இஸ்ரோவால் அனுப்பப்பட்ட விதைகள் வந்து விண்வெளியில முளைச்சிருக்கு. அதாவது ஸ்பேடெக்ஸ் ஆய்வு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம், ஸ்பேடெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் மூலமாக ரீசெண்டா தான் விண்ணில் அனுப்பியிருப்பாங்க, சி சிக்ஸ்டி ராக்கெட் மூலமாக. ஸோ ரெண்டு விண்கலங்களை அனுப்பி தனித்தனியாக நிலைநிறுத்தி ரெண்டையும் ஒன்னோடு ஒன்று இணைப்பதற்காக தான் ஸ்பேடெக்ஸ் வந்து மேற்கொண்டாங்க மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அந்த ராக்கெட் திட்டத்துல தான் தட்டைப்பயிர் விதைகள், காராமணி விதைகள் அனுப்பியிருந்தாங்க. அது முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக தெரிவிச்சிருப்பாங்க இஸ்ரோ. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு பசுமை முதன்மையாளர் விருது ஆண்டுதோறும் எத்தனை பேருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூறு பேர். ஸோ பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு வந்து தமிழ்நாடு பசுமை முதன்மையாளர் விருதானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுலேருந்து வழங்கப்பட்டு வருது. அதாவது இப்போ நம்ம சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களை பாராட்டும் வகையில ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் நூறு பேர், நூறு தனிநபர்கள் இல்லைன்னா நிறுவனங்கள், சங்கங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த விருதானது வழங்கப்படுது. அந்த விருது பெறவங்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. ஆறாவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஸோ ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம், அதாவது ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஷார்ட்டாக சொல்லுவாங்க. ஃபுல் ஃபார்ம் கேட்டாலும் இதே தான். ஸோ ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, இல்லைன்னா ஷார்ட்டாக உங்களுக்கு பிஎம் ஜெய் திட்டம் அப்படின்னு உங்களுக்கு தமிழில் கேட்கலாம். இந்த மாதிரியும் கேட்டிருக்காங்க. அதனால ஸோ இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம்னா, இப்போ ரீசெண்டாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஜஜ்ஜார் கிளை வளாகத்தில் உள்ள தேசிய புற்றுநோய் நிறுவனத்துல பாத்தீங்கன்னா இரண்டாவது எய்ம்ஸ் புற்றுநோயியல் மாநாடு நடைபெற்றிருக்கு. இதுல மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அவர்கள் பங்கேற்று பேசிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாமே முக்கியமான விஷயம் தான், ஸோ கவனிங்க. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டுல வந்து அறுபத்தி எட்டு புள்ளி நான்கு மூன்று லட்சம் பேருக்கு பதிமூன்றாயிரத்தி நூத்தி அறுபது புள்ளி ஏழு ஐந்து கோடியில புற்றுநோய் தொடர்பான சிகிச்சைகளானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜே பி நட்டா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ புற்றுநோயாளிகளுக்காக வேற என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இருக்கு இல்லையா, ஆயுஷ்மான் பாரத் திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க. எதுக்காக இதை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மருத்துவ காப்பீடு அளிக்கிறதுக்காக. இப்போ ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ திடீர் மருத்துவ செலவுகள் வருது, ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லைன்னா மாரடைப்பு ஏற்படுது, இந்த மாதிரி திடீர் மருத்துவ செலவுகள் வருதுன்னா அதுக்காக அவங்களால மணி ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ அப்போ அவங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு அளிக்கிறதுக்காக தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ரீசெண்டாக கூட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கும் இந்த ஸ்கீம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தங்களை இணைச்சு கொண்ட புற்றுநோயாளிகள்ல பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பேருக்கு முப்பது நாட்களுக்குள்ள சிகிச்சையானது அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல வந்து அம்ரித் மருந்தகங்கள், அதாவது அம்ரித் மருந்தகங்களை இப்போ எப்படி நம்ம மக்கள் மருந்தகங்கள்னு சொல்லிட்டு பாக்குறோம், அந்த மாதிரி அம்ரித் மருந்தகங்கள் இருநூத்தி பதினேழு அம்ரித் மருந்தகங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா மலிவான விலையில புற்றுநோய் மருந்துகளானது வழங்கப்படுகிறது.
ஸோ அம்ரித் அப்படின்னா என்னன்னா affordable medicine and reliable implants for treatment அப்படிங்கிறது தான் அம்ரித் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். இப்போ மக்கள் மருந்தகங்கள் பார்க்குறோம் இல்லையா, ஜன் ஔஷதி கேந்திரான்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அம்ரித் கேந்திராஸ் இருக்கு, மெடிசன் மெடிக்கல் மெடிசன் கேந்திர கேந்திராஸ். ஸோ இங்கே வந்து புற்றுநோய் தொடர்பான இல்லைன்னா பல்வேறு வகையான நோய்களுக்கு மலிவான விலையில மருந்துகளானது கிடைக்குது. ஸோ இதன் மூலமா இந்த அம்ரித் கேந்திராஸ்ல பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது புற்றுநோய் மருந்துகள் வந்து ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதனால அஞ்சு புள்ளி எட்டு கோடி பயனாளர்கள் வந்து ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புற்றுநோய் மையங்களானது அமைக்கப்பட இருக்கு. புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் இப்போ இந்த வருஷம் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்களே, அதுல பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல கூடிய அனைத்து மாவட்டங்கள்லுமே புற்றுநோய் சிகிச்சைக்கான மையங்களானது அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுல பர்டிகுலரா இந்த வருஷமே பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு மையங்கள் முதல் கட்டமா அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா அதாவது அடுத்த மூன்று வருஷத்துல எல்லா மாவட்டங்கள்லயும் அமைக்க போறாங்க. இந்த வருஷம் வந்து இருநூறு மையங்கள் அமைக்க போறாங்க. இதன் மூலமா கிராமப்புறங்களை சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னா மாவட்டத்துக்கு வந்து இந்த புற்றுநோய் மையங்கள்ல ஈஸியா சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான புற்றுநோய்களை கண்டறிவதற்காக தேசிய சுகாதார திட்டம், அதாவது நேஷனல் ஹெல்த் மிஷன், இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த அம்ரித் கேந்திராஸ் பார்த்தோம் இல்லையா, அது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்டார்ட் பண்ணாங்க. டெல்லியில இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில தான் அம்ரித் மருந்தகங்களானது தொடங்கப்பட்டது. இந்த நேஷனல் ஹெல்த் மிஷன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூணுல தொடங்கப்பட்டது. இந்த தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா முப்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர்கள்ல மருத்துவ பரிசோதனைகளானது மேற்கொள்ளப்படுது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ பரிசோதனைகளானது மேற்கொள்ளப்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு பதினான்கு புள்ளி ஐந்து லட்சம் பேருக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஜேபி நட்டா வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு புள்ளி நான்கு மூன்று லட்சம் பேருக்கு பதிமூன்றாயிரத்தி நூற்றி அறுபது புள்ளி ஏழு ஐந்து கோடியில புற்றுநோய் தொடர்பான சிகிச்சையானது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னும் ஜே பி நட்டா, சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவிச்சிருக்காரு. அடுத்து செவன்த் கொஸ்டின், ஊராட்சிகளில் திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதல் இடம். ஸோ பார்த்தீங்கன்னா ஊராட்சிகள்ல திட்டங்களை செயல்படுத்துறதுல தமிழ்நாடு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. இப்போ ரீசன் தான் தில்லியில இருக்கக்கூடிய இந்திய பொது நிர்வாக நிறுவனம், அதாவது Indian Institute of Public Administration பார்த்தீங்கன்னா மாநிலங்களில் ஊராட்சிகளின் அதிகார பகிர்வின் நிலைச்சான்றுகள் அடிப்படையிலான தரவரிசை அப்படிங்கிற பெயரிலான அறிக்கையை வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அதை மத்திய இணையமைச்சர், மத்திய பஞ்சாயத்து ராஜ் இணையமைச்சர் எஸ் பி சிங் பாகேல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு அந்த தரவரிசையை. ஸோ அந்த தரவரிசையில ஒட்டுமொத்த பிரிவுன்னு பார்க்கும்போது அதுல தமிழ்நாடு வந்து தேர்ட் பிளேஸ். ஆனா ஊராட்சிகள்ல திட்டங்களை செயல்படுத்துறதுல, ஊராட்சிகள்ல கடமைகள் பொறுப்புகளை செயல்படுத்துறது, அதிகார பகிர்வு ஆகிய பிரிவுகள்ல தமிழ்நாடு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்த பிரிவு கட்டமைப்பு, செயல்பாடு, நிதி, பிரதிநிதிகள், திறன் மேம்பாடு, பொறுப்புடைமை, இந்த மாதிரி ஒட்டுமொத்த பிரிவுல இந்த இண்டெக்ஸ்ல நம்ம தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ்.
இதுல திறன் மேம்பாடு செயல்பாடுல மட்டும் பார்க்கும்போது தமிழ்நாடு இரண்டாவது இடம். நிதி பரிவர்த்தனை நிதி பரிவர்த்தனை பிரிவுல இந்தியா வந்து தமிழ்நாடு வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, பாரத் டெக்ஸ் என்ற ஜவுளி தொழிலின் பிரம்மாண்ட கண்காட்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தில்லி. ஸோ தில்லியில தான் இப்போ பாரத் டெக்ஸ் அப்படிங்கிற பேர்ல பிரம்மாண்ட ஜவுளி கண்காட்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. இதுல நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து பங்கேற்றிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ இந்த பாரத் டெக்ஸ் கண்காட்சி ஜவுளித்துறைக்கான மிக பிரம்மாண்டமான கண்காட்சி தில்லியில தொடங்கப்பட்டிருக்கு இல்லையா? இதுல பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொண்டு பேசிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஜவுளித்துறையில ஏற்றுமதி மதிப்பு அப்படிங்கிறது கரண்ட்லி பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் கோடியா இருக்கு. இதை வந்து ஒன்பது லட்சம் கோடியா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒன்பது லட்சம் கோடியாக உயர்த்தணும் ஏற்றுமதியை அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உற்பத்தி துறையில வந்து ஜவுளி தொழிலோட பங்கு அப்படிங்கிறது எவ்வளவு பர்சன்டேஜா இருக்குன்னா பதினோரு சதவீதம். உற்பத்தி துறையில ஜவுளி தொழிலோட பங்குங்கிறது பதினோரு சதவீதமா இருக்கு. லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஜவுளி மற்றும் ஆடைகள் ஏற்றுமதி அப்படிங்கிறது ஏழு சதவீதம் வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமா ஜவுளி ஆடைகள் ஏற்றுமதியில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நாடாக இந்தியா வந்து ஆறாவது இடத்துல இருக்கு. ஜவுளி மற்றும் ஆடைகள் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஆறாவது மிகப்பெரிய நாடாக இந்தியா இருக்கு. அடுத்து ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். உலகிலே பாத்தீங்கன்னா ஏழாவது மிகப்பெரிய காஃபி உற்பத்தியாளராக இந்தியா இருக்கு. அடுத்து உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளராக இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து வாகன உற்பத்தி துறையில உலகிலே மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா இருக்கு. உலக அளவுல இரண்டாவது மிகப்பெரிய மீன் உற்பத்தியாளராக இந்தியா இருக்கு. நெக்ஸ்ட் அலுமினியம் உற்பத்தியாளராக இரண்டாவது இடத்துல இந்தியா இருக்கு. அடுத்து மெட்ரோ ரயில் கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய மெட்ரோ ரயில் கட்டமைப்பை கொண்ட நாடாக நம்ம இந்தியா இருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தெலுங்கானா மாநிலத்தின் மக்கள் தொகையில் டேஷ் சதவீதம் பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் பேர். ஸோ தெலுங்கானா மாநிலத்தில் இப்போ ரீசெண்டாக தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதோடைய புள்ளி விவரங்களை வந்து ரிலீஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இந்த தெலுங்கானா மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்புல ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் பேர் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளி விவரத்தை தெரிவிச்சிருக்காங்க. இப்ப எதுக்காக எகைன் இந்த தெலுங்கானாவுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி பாக்குறோம்னா, இப்போ அவங்க மக்கள் தொகையில பாதிக்கும் மேற்பட்டவங்க, அதாவது ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் பேர் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த கேட்டகரியில பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களும் அடங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானா மாநிலம் தெரிவிச்சிருக்கு. மேலும் அவங்களுக்கான இடஒதுக்கீடை பார்த்தீங்கன்னா இந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்துறதுக்கு அதுக்கான மசோதாவானது தாக்கல் செய்யப்பட இருப்பதாக தெலுங்கானா மாநில அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மத்திய அரசு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இப்போ பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல உச்சவரம்பு இட இடஒதுக்கீடு உச்சவரம்பு ஐம்பது சதவீதத்தை கடந்து போகும்.
ஸோ என்ன நிர்ணயிச்சிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாநிலங்களும் இடஒதுக்கீடு வழங்குறாங்கன்னா உச்சவரம்பு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி உச்சவரம்பு கடைபிடிக்கல, ஏன்னா அதுக்கு மேலதான் வந்து க இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தெலுங்கானால இது கடக்கும் அப்படிங்கிறனால அதை வந்து தடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட வகுப்புல முஸ்லிம்களை சேர்க்கறது தெலுங்கானாவுடைய இந்த திட்டம் மத்திய அரசு ஏற்காது இந்த திட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏன் ஏற்காது அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஏற்கனவே முஸ்லிம்கள் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர், அப்புறம் பொருளாதார ரீதியில பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினர் அப்படிங்கிற பிரிவுகளை அவங்களுக்கான சலுகைகள் வழங்கப்பட்டு வருது. இப்போ பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்ல இந்த முஸ்லிம்கள் சேர்க்கப்படுறாங்க அப்படின்னா ஏற்கனவே அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரா இருக்காங்களே ஜாதியினர், அவங்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, பட்ஜெட் ஒதுக்கீடுகள்ல வந்து பாதிக்கப்படுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க மத்திய அரசு. அடுத்து பத்தாவது கேள்வி, ஜானிக் சின்னர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer tennis. So tennis உலகின் நம்பர் ஒன் வீரர் தான், டென்னிஸ் வீரர் தான் இந்த ஜானிக் சின்னர், இத்தாலி நாட்டை சேர்ந்த வீரர். இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஊக்க மருந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இப்போ மூன்று மாதங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஜானிக் சின்னர் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பால் அப்படிங்கிற ஊக்க மருந்தை பயன்படுத்திருக்காருன்னு சொல்லிட்டு மூன்று மாதங்களுக்கு வாடா வந்து தடை விதிச்சிருக்கு, போட்டிகள்ல பங்கேற்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ வாடா அப்படின்னா என்னன்னா வேர்ல்டு ஆன்டி டோப்பிங் ஏஜென்சி, அதாவது உலக ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனம் தான் வாடா. இப்போ இந்த நிறுவனம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்குன்னா கனடாவின் மான்ட்ரியல்ல இருக்கு. பதினோராவது கேள்வி, I am a soldier's wife, Geetika Lidder's tribute to Brigadier L S Lidder. So என்ற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option A, Geetika Lidder. So பார்த்தீங்கன்னா இப்போ ராணுவம், அதாவது I am a soldier's wife, நான் ராணுவ வீரரின் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க கீதிகா லிடர். இவங்க யாருடைய மனைவி அப்படின்னா எல்எஸ் லிடர் என்பவருடைய மனைவி தான் இவங்க. அவங்களுடைய சோல்ஜரா இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய நினைவாக இந்த புத்தகத்தை கீதிகா லிடர் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு புத்தகம் அருண் ஷோரி என்பவர் எழுதியிருக்காரு. The new icon Savarkar and the facts அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை சவார்கரை பத்தி எழுதியிருக்காரு அருண் ஷூரி அப்படிங்கிறவர். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, விண்வெளி தர செமிகண்டக்டர் சிப்பை எந்த ஐஐடி உருவாக்கி உள்ளது? Answer option A, I I T Madras. So I I T Madras தான் விண்வெளி தரத்திலான செமிகண்டக்டர் சிப்பை வந்து உருவாக்கியிருக்கு. இதை நம்ம ரீசெண்டாகவே பார்த்துருப்போம். ஆனால் அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த செமிகண்டக்டர் சிப்போட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதோட நேம் என்னன்னா ஐரிஷ், ஐரிஷ்ன்னு சொல்லிட்டு தான் அந்த சிப் இருக்கு, உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதோட ஐரிஷ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா indigenous R S R I S C V controller for space applications அப்படிங்கிறதா இந்த அந்த சிப்போட பேர். இதை யார் உருவாக்கியிருக்கா? ஐஐடி மெட்ராஸ் வந்து இஸ்ரோட இணைஞ்சு உருவாக்கியிருக்காங்க. சக்தி ப்ராசர் திட்டத்தின் கீழ் தான் இந்த ஐரிஷ் அப்படிங்கிற செமிகண்டக்டர் சிப்பானது உருவாக்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ உலக ஹிந்தி தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து கொண்டாடிட்டு வராங்க இந்த உலக ஹிந்தி தினம் அப்படிங்கிறது. இப்போ இந்த உலக ஹிந்தி தினம் தொடர்பான நிகழ்ச்சி, அதை கொண்டாடும் வகையில நிகழ்ச்சியானது ஐநால நடைபெற்றிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஐநாவுக்கான உலகளாவிய தொடர்புக்கான துணை செயலர் மெலிஷா பிளமிங் வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, அறுபது கோடி பேர் பேசக்கூடிய ஹிந்தி அப்படிங்கிறது ஐநாவுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உலக ஹிந்தி தினம் அப்படிங்கிறது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த கருப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகிறதுனா பன்மொழி மற்றும் வெளிநாடுகளில் ஹிந்தியை ஊக்குவித்தல் அப்படிங்கிற கருப்பொருள்ல தான் இந்த வருஷம் கொண்டாடப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கால வந்து சட்டவிரோதமாக குடியேறு குடியேறியவங்களை வந்து நாடு கடத்திட்டுப்பட்டு வராங்க, அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வராங்க. ஸோ அந்த வகையில இந்தியாவிலேருந்து ஏற்கனவே ஒரு சில பேர் அனுப்பியிருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமாக நூத்தி பதினாறு இந்தியர்களை அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்து வருவாய் நிர்வாகம் அப்புறம் பேரிடர் மேலாண்மை ஆணையரகத்துடைய அரசு கூடுதல் செயலராக மு சாய்குமாரை வந்து நியமிச்சிருக்காங்க தமிழக அரசுடைய தலைமைச் செயலர் நா முருகானந்தம் என்பவர். அடுத்து I P L Indian Premier League போட்டி இருக்கு இல்லையா, கிரிக்கெட் போட்டி, இந்த போட்டியுடைய பதினெட்டாவது சீசன் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கொல்கத்தால தொடங்கப்படுதுன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து அமீரகத்துல கத்தார் ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டியானது நடைபெற்றிருக்கு. அதுல ஒற்றை பிரிவுல அமெரிக்காவை சேர்ந்த அமாண்டா அனிசிமோவா வந்து சாம்பியனா இருக்காங்க. இது இவங்க வென்ற மூன்றாவது டபிள்யூ டி ஏ பட்டம். அடுத்து சத்ரபதி சிவாஜி, மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியுடைய முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது பிறந்த நாளானது இந்த வருஷம் கொண்டாடப்படுது. அவர் எப்போ பிறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி பிறந்திருக்காரு. எப்போ காலமானார் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ரோன்ஸ், ஆளில்லா விமானங்கள். நம்ம நாட்டுல மொத்தமா இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல த அதிகபட்சமா எங்க பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா தில்லியில தான் அதிகபட்சமான ட்ரோன்கள் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டுல, அதுக்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரா. அடுத்து இந்திய தேர்தல்கள் இருக்கு இல்லையா, அங்கே வாக்குப்பதிவு விகிதத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் நிதி உதவியை அமெரிக்கா வழங்குறதுக்கு திட்டமிட்டிருந்தாங்க. இப்ப அதை ரத்து செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே பாத்தீங்கன்னா கீழடியில வந்து திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்காக ரீசெண்டா தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருப்பாங்க. இந்த கீழடியில பாத்தீங்கன்னா இப்போ பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகளானது நடைபெறுகிறது. அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ பிப்ரவரி இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs live class வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் லைவ் கிளாஸ் மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கொடுப்போம். மந்த்லி பிடிஎஃப் கொடுப்போம், ப்ளஸ் டெஸ்ட் நடக்கும். So monthly current affairs P D F plus test plus class இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இதில் பேட்ச் ஒன் பேட்ச் டூ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருப்போம். பேட்ச் ஒன் அப்படிங்கிறது என்னன்னா Last year July to last year December வரைக்கும் வரும். Six month two thousand twenty four. Batch two அப்படிங்கிறது என்ன, இந்த இயர் ஜனவரி டு இந்த இயர் ஜூன் வரைக்கும் சிக்ஸ் மந்த்து கவர் ஆகும். ஸோ இப்போது இதில் ஃபஸ்ட்டு பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஃபீஸ் வந்து eight hundred rupee, monthly P D F test class இருக்கும். செகண்ட் பேட்ச்னா அதுவும் ஃபீஸ் எயிட் ஹண்ட்ரட் ருபி தான். ரெண்டு பேட்ச்லையும் ஜாயின் பண்ணுறீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபி மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக கிளாஸ், டெஸ்ட்டு ப்ளஸ் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து பிப்ரவரி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா Tamil new book test batch start ஆகுது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி old Tamil book test batch start ஆகுது. Upcoming test batch பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பிரிக்ஸ் உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, Rio de Janeiro. இரண்டாவது கேள்வி, காசி தமிழ் சங்கமம் த்ரீ பாயிண்ட் ஓ நிகழ்ச்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Varanasi. மூன்றாவது கேள்வி, முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கீழ்கண்ட யாருக்கானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முன்னாள் ராணுவ வீரர்கள். நான்காவது கேள்வி, ககன்யானின் முதல் பயணத்தில் வானியலாளர்களுடன் எந்த பூச்சியை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் இ. ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாடு பசுமை முதன்மையாளர் விருது ஆண்டுதோறும் எத்தனை பேருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் நூறு பேர். ஆறாவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, ஊராட்சிகளில் திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முதலிடம். எட்டாவது கேள்வி, பாரத் டெக்ஸ் என்ற ஜவுளி தொழிலில் பிரம்மாண்ட கண்காட்சி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A, Delhi. ஒன்பதாவது கேள்வி, தெலுங்கானா மாநிலத்தின் மக்கள் தொகையில் டேஸ் சதவீதம் பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஐம்பத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் பேர். பத்தாவது கேள்வி, ஜானிக் சின்னர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option B, tennis. பதினோராவது கேள்வி, I M A soldier's wife Geetika Lidder's tribute to Brigadier L S Lidder என்ற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option A, Geethika Lidder. பன்னிரெண்டாவது கேள்வி, விண்வெளி தர செமிகண்டக்டர் சிப்பை எந்த ஐஐடி உருவாக்கியுள்ளது? ஆன்சர் ஐஐடி மெட்ராஸ். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.